Hello friends, welcome to my channel. இந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலிருந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி அங்கன்வாடி உதவியாளர் பணிகளுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்து உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நமக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனை வாங்கி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதாவது டீட்டெயிலான வீடியோவில் அதை போய் செக் பண்ணி பார்த்து இந்த மூணு வகையான பதவிகளுக்கும் வந்து டவுன்லோட் பண்ணி உடனே வந்து அப்ளை பண்ண பாருங்கள். இப்போது அங்கன்வாடி பணியிடங்கள் வந்து நூற்றி எண்பத்தி நாலு வேக்கன்சி சென்னையில் இருக்குது. குறு அங்கன்வாடி பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. உதவியாளர் பணியிடங்கள் பார்த்திங்கன்னா நூற்றி ரெண்டு வேக்கன்சின்னு மொத்தமாக முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து நேரடி நியமனம் மூலம் வந்து நியமிக்க போகிறாங்க. பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கும் அவங்க வந்து உடனே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.